Episode 2 நொண்டிக்கால் குதிரை. காட்டில் அடர்ந்த புல்வெளியில் ஏராளமான குதிரைகள் வசித்து வந்தன. அந்த குதிரைகளின் கூட்டத்தில் நொண்டிக்கால் குதிரை ஒன்றும் இருந்தது. மற்ற குதிரைகள் எல்லாம் அந்த நொண்டிக்கால் குதிரையை மட்டமாகவே நினைத்தன. எல்லா குதிரைகளும் அந்த புல்வெளியில் ஓடி ஆடி விளையாடுகின்ற நேரத்தில் அந்த நொண்டிக்கால் குதிரையானது அமைதியுடன் ஓரிடத்தில் படுத்திருக்கும். அதனால் மற்ற குதிரைகள் எல்லாம் அதனை சோம்பேறி என்று கேலி செய்தன. நண்பர்கள் எல்லாம் தன்னை கேலி செய்கிறார்களே என்று நொண்டிக்கால் குதிரைக்கு சற்று வருத்தமாக இருந்தது. நண்பர்கள் எல்லாம் அறியாமையின் காரணமாக இப்படி கேலி செய்கின்றனர். அதனால் நாம் அவர்கள் மீது கோபப்படுவது நல்லதல்ல என்று முடிவு செய்த நொண்டிக்கால் குதிரை. ஏராளமான குதிரைகள் புற்களை மேய்ந்தபடி நின்று கொண்டிருந்து பார்த்தது. புல் தரையின் ஒரு ஓரத்தில் படுத்திருந்த நொண்டிக்கால் குதிரை சிங்கத்தை கவனித்து விட்டது. இந்த சிங்கம் நம்மையும் நம் நண்பர்களையும் கவனித்து விட்டது. நிச்சயமாக இதனால் நமக்கு ஆபத்து நேரிடும். உடனடியாக இதனை பற்றி நம் நண்பர்களுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று நினைத்தது அந்த நொண்டிக்கால் குதிரை. நண்பர்களே, சற்று நேரத்துக்கு முன்னர் சிங்கராஜா மறைந்திருந்து நம்மை எல்லாம் கவனித்து சென்று விட்டார். இன்னும் ஓரிரு நாட்களில் அவரால் நமக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள உடனடியாக இந்த புல்வெளியினை விட்டு வேறு இடத்திற்கு சென்றுவிட வேண்டும் என்றது அந்த நொண்டிக்கால் குதிரை. நொண்டிக்கால் குதிரையின் பேச்சை கேட்ட மற்ற குதிரைகள் எல்லாம் சிரித்தன. நொண்டிக்கால் குதிரையின் வார்த்தைகளை மற்ற குதிரைகள் சிறிதும் பொருட்படுத்தவில்லை. சிங்கராஜாவின் பிடியிலிருந்து எப்படியாவது நண்பர்களை காப்பாற்ற வேண்டும், எப்படி காப்பாற்றுவது என்று யோசித்தது. திடீரென அதன் மனதில் ஓர் எண்ணம் தோன்றியது. அதன்படி அந்த நொண்டிக்கால் குதிரையானது சிங்கத்தை தேடி சென்றது. தன் எதிரே தைரியத்துடன் ஒரு குதிரை நொண்டியபடி வருவதை வியப்போடு பார்த்தது அந்த சிங்கம். சிங்கராஜாவே வணக்கம். என் வருகை உங்களுக்கு வியப்பினை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷமான செய்தி சொல்லவே வந்துள்ளேன். என்னை நம்புங்கள் என்று பணிவோடு கூறிய நொண்டிக்கால் குதிரை. சிங்கராஜா அந்த நொண்டிக்கால் குதிரையை பார்த்து என்னை எதற்காக சந்திக்க வந்திருக்கிறேன் என்று கேட்டது. அதற்கு நொண்டிக்கால் குதிரை, சிங்கராஜாவை, ஒரு நாள் நானே என் நண்பர்கள் புல் தரை நெஞ்ச போது மறைந்திருந்து நீங்கள் எங்களை கவனித்து விட்டீர்கள். தங்கள் மூலம் என் நண்பர்கள் ஆபத்து ஏற்படக்கூடிய என்பதை உணர்ந்தேன். அதனால் தான் நான் அதனை தடுக்க ஓடோடி வந்தேன் என்று சொன்னது. சிங்கராஜா, நான் என் நண்பர்களை என் உயிரை விட மேலாக மதிக்கிறேன். ஆகையால் என் நண்பர்களை காப்பாற்ற நானே என் உயிரை கொடுத்து உங்களுக்கு விருந்தாக வந்துள்ளேன். நீங்கள் என்ன சாப்பிடுங்க, நண்பர்கள் விட்டு விடுங்கள் என்று கெஞ்சி கொட்டது. நொண்டிக்கால் குதிரை தன் நண்பர்களாக இந்த அளவு கெஞ்சுவதை நொண்டிக்கால் குதிரை கெஞ்சுவதை கண்டு சிங்கத்தின் மனம் மேலும் இறங்கி, உன்னுடைய உயர்ந்த குணத்தை பற்றி அவர்களை எடுத்துரைக்கிறேன் என்று கூறி நொண்டிக்கால் குதிரையை தன்னுடன் அழைத்து கொண்டு புறப்பட்டது சிங்கம்.
நொண்டிக்கால் குதிரை சிங்கத்தோடு வருவதை கண்டதும் எல்லா குதிரைகளும் திடுக்கிட்டன. உடனே சிங்கம், நீங்கள் யாரும் என்னை கண்டு பயப்பட வேண்டாம். நான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன். நான் உங்களின் நண்பனான நொண்டிக்கால் குதிரையை நீங்கள் இவ்வளவு நாட்களாக உங்களை ஒருவனாக எண்ணாமல் அதன் மனதை புண்படுத்தி வந்தீர்கள். ஆனால் உங்கள் நண்பனான இவனோ என்னால் உங்களுக்கு வரப்போகின்ற ஆபத்தை தடுத்து உங்களுக்காக எனக்கு விருந்தாக உணவளிக்க வந்தது. இவ்வளவு நல்ல குணங்களை கொண்ட இந்த நொண்டிக்கால் குதிரையின் மனதை இவ்வளவு நாட்களாக புண்படுத்தி வந்துள்ளீர்கள். இப்போதாவது புரிந்து கொள்ளுங்கள் என்றது சிங்கம். சிங்கத்தின் பேச்சை கேட்டதும் எல்லா குதிரைகளும் தலை குனிந்தன. அன்போடு அந்த நொண்டிக்கால் குதிரையினை சூழ்ந்து கொண்டன. அதனை கண்டு சிங்கமும் மகிழ்ச்சி அடைந்தது. நண்பா, உனக்கு கால்தான் ஊனம், ஆனால் எங்களுக்கோ மனமே ஊனமாகிவிட்டது. உன் நல்ல குணத்தை புரிந்து கொண்டோம். குதிரைகள் அனைத்தும் நொண்டிக்கால் குதிரையிடம் எங்களை மன்னித்து விடு என்று மன்னிப்பு கேட்டன. குதிரைகள் அனைத்தும் நொண்டிக்கால் குதிரையிடம் புரிந்து கொண்டதை பார்த்தது சிங்கம் மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. இது போன்ற மேலும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி படிக்கும் கதைகளுடன் இன்னும் பல சிறப்பு அம்சங்களை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.